Hello hi welcome back to Goldie channel. இன்றைக்கி ஜனவரி ஏழாம் தேதி. இந்த தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் என்னன்னு பார்த்துடலாம். இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே விலை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று நைட்டு போட்டிருந்த வீடியோலேயே நம்ம சொல்லியிருந்தோம். இன்றைக்கி காலையில் போட்டிருந்த வீடியோலேயே நம்ம சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரியே இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே விலை அதிகரிச்சிருக்குது. வெள்ளி இன்றைக்கி கணிசமான விலை ஏற்றத்திலே இருக்குது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமுக்கு நாற்பது ரூபாய் விலை அதிகரித்து பன்னெண்டாயிரத்தி எண்ணூற்றி எழுபது ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. ஒரு சவரனுக்கு முந்நூற்றி இருபது ரூபாய் விலை அதிகரித்து ஒரு லட்சத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய்க்கு ஒரு சவரன் ஆபரண தங்கம் விற்பனை ஆகிட்டு வருது. இருபத்தி நாலு கேரட் சொக்க தங்கம் ஒரு கிராமுக்கு நாற்பத்தி மூணு ரூபாய் விலை அதிகரித்து பதினாலாயிரத்தி நாற்பது ரூபாய்க்கு ஒரு கிராம் சொக்க தங்கமும், ஒரு சவரனுக்கு முந்நூற்றி நாற்பத்தி நான்கு ரூபாய் விலை அதிகரித்து ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபாய்க்கு ஒரு சவரன் சொக்க தங்கமும் விற்பனை ஆகிட்டு வருது. வெள்ளியோட விலை இன்னைக்கு ஒரு கணிசமான விலை ஏற்றத்திலே இருக்குது. ஒரு கிராமுக்கு பன்னெண்டு ரூபாய் விலை அதிகரித்து இரநூற்றி எண்பத்தி மூணு ரூபாய்க்கு ஒரு கிராம் வெள்ளி விற்பனை ஆகிட்டு வருது. ஒரு கிலோவுக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் விலை அதிகரித்து ரெண்டு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு ஒரு கிலோ வெள்ளி விற்பனை ஆகிட்டு வருது. தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே சர்வதேச அளவில் விலை ஏற்றத்தில் இருந்தது தான் இன்றைய விலை உயர்வுக்கு காரணம். தங்கம் விலையில் ஒரு சிறிய ஏற்றம் இருந்தாலும் வெள்ளியோட விலையில் இன்னைக்கு ஒரு கணிசமான விலை ஏற்றமே வந்து இருந்திருக்குது. இதே ஸ்டேட்டஸ் கண்டினியூ ஆகுமா, மாற்றங்கள் இருக்குமா, மாலை விலை மாற்றம் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு மதியத்துக்கு மேலே நிலவரங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நான் உங்களுக்கு வீடியோவில் தெரியப்படுத்துகிறேன். Thank you so much.